உங்கள் குலத்தில் யானைகள் கொல்லப்படுவதில்லை. யார் குலத்தில் யானைகள் கொல்லப்படுதோ அவங்க தான் என் குழந்தைங்க. இவர் வேட்டை கிளம்புறேங்கிறாரு, யானையை கொண்டுட்டு வர்றாரா என்னாங்கிறது காலமும் தேர்தல் முடிவும் சொல்லணும். அளவுக்குலாம் இல்லை, எம்ஜிஆர் அளவுக்குலாம் இருக்கவே முடியாது. அந்த காலகட்டத்தில் வந்து பொழுதுபோக்கு அம்சமே ரொம்ப கம்மி. ஒன்லி சினிமா மட்டும்தான், டிவி கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்பா ஆரம்பித்தார். பட்டி தொட்டி எங்கே கிராமத்துலேருந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து நீதிமன்றத்துலேருந்து எல்லா இடத்துலையும் இதே பேச்சாக இருந்துச்சு. பத்திரிக்கை மட்டும்தான், எல்லா பத்திரிக்கையும் இதை பற்றி எழுதுனுச்சு. அந்த அளவுக்கெல்லாம் அதிர்வலையை இது கொடுக்கல.
சார், விஜய் வந்து கட்சி கொடி ஆரம்பிச்சிட்டாரு, அதை ஓப்பன் பண்ணிட்டாரு, அது பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த கட்சி கொடி அந்த இதுல அதுல இருக்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நல்லா தான் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ஆர்டினரியாக இல்லாமல். இது ஒரு யூகே ஸ்டைலில் இருக்க வந்து தொண்டு நிறுவனம். இந்த நம்ம மடம்லாம் இருக்குல்ல, சிவ மடம்லாம், அவங்கெல்லாம் இது மாதிரி இதை தான் வச்சுருப்பாங்க. ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. அதை சுற்றி ஒரு இருபத்தெட்டு நட்சத்திரத்தை போட்டிருக்காரு. தமிழ் ஜோதிட அகராதியில் வந்து இருபத்தெட்டு நட்சத்திரம் தான், தெரியாதவங்க தான் இருபத்தேழுன்னு வாங்க. அபிஜித்துங்கிற ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியடில் மகரத்தை கிராஸ் பண்ணுது. சாலிபாகனங்கிறவன் விக்ரமாதித்தனை கொன்னவன் அந்த நட்சத்திரம் தான் பிறந்தான். ஸோ இதை டீல் பண்ணவங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. வாகை மலர் வந்து வாகை சூடவானா வெற்றி சூடவான்னு, வெற்றி அடைஞ்சவங்க வச்சுக்கிட்டு வர்றது, இல்லைன்னா வெற்றி அடைஞ்சவங்களுக்கு வச்சு விட்ற பூ தான் வாகை. வாகை ஒன்றுக்கு மேற்பட்ட கலரில் இருக்குது. என்ன இதில் இனிமே அரசியல் விஜய்க்கு பாடம் எடுக்கும். சினிமாவுக்கு எடுத்துருச்சு, சினிமாவில் எல்லாத்தையும் சமாளிச்சிட்டாரு. அரசியலை சமாளிக்கிறாரான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன் பொறுத்திருந்து பார்க்கணுன்னா, அவங்க அம்மாலாம் வந்துட்டாங்கன்னு ஸ்டேஜில் பேசினார். அந்த அம்மா ஆர்வமாக வரும்போது அதை அவாய்ட் பண்ணி போன மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதெல்லாம் ஓட்டு குறைக்கும். ஜனநாயக கடமை ஆற்றுற ஒவ்வொரு ஓட்டும் கட்சிக்கு தேவைப்படும், தொண்டர்களுக்கு தேவைப்படும். இதெல்லாம் பொம்பளைங்க மனசை ரொம்ப வருத்தப்பட வைக்கும். எம்ஜிஆர் வந்து தன் படத்தை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ஆரம்பித்தோடனே எங்களை வாழை வைத்த தெய்வத்துக்கு எங்கள் முதல் காணிக்கைன்னு அவங்கள தான் காட்டுவார், எம்ஜிஆரோட அம்மாவை. அஞ்சுகம் தாயை பற்றி உங்களுக்கு தெரியும், விஜயகாந்தை பற்றி தெரியும், ஆண்டாள் அழகர். எல்லாருமே அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத எல்லாரும் எல்லா உயிரினமும் விரும்பும். அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத எல்லா உயிரினமும் விரும்பும். இப்போ தான் தெரியும் அவருக்கு, என்னடா இது ஒரு கட்சி ஆரம்பித்தா அம்மாவோட சண்டை கூட போட முடியாதான்னு. இப்போ தான் அவர் கற்றுக்குவார். அரசியல் நிறையா கற்றுக் கொடுக்கும்.
சார், அந்த கட்சி கொடியில வந்து யானை இருக்கிறது பெரிய விமர்சனத்தை வந்து கொண்டு வந்து விடுது, அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு முன்னாடி ஒருத்தர் பிரச்சனை வரும்போது யானையை பற்றி ஒரு கதை சொன்னார். வேட்டைக்கு போகிறவன் வெறுங்கையோடு வந்தாலும் யானையை வேட்டையாட போகணுன்னு. யானை ஒரு மனசை ரொம்ப ஆக்கிரமிச்சிருக்கு, அதனால் அது கூட இருக்கலாம். ஆனால் பஞ்சதந்திர கதைன்னு ஒன்று இந்தியாவில் தோணுது. சுமார் நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி செவி வழி செய்தியாக, அப்புறமா எழுத்து வடிவத்தில் வந்துச்சு. சில பேர் அது காஷ்மீரத்தில் தோணுச்சுன்னு சொல்கிறாங்க, சில பேர் வங்கத்தில் தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த இதில் ரொம்ப பிடிச்ச கதை எதுன்னா, உங்கள் குலத்தில் யானைகள் கொல்லப்படுவதில்லை.
அப்படிங்கிற ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன, ஒரு தாய் பிரசவமாகி மூணு குட்டிங்களை பொந்தில் வச்சுட்டு வேட்டைக்கு வெளியே வரும். அங்கே ஒரு நரி பிரசவ வேதனையில் செத்து மூணு குட்டிங்களும் செத்து ஒரே ஒரு குட்டி உயிரோடு இருக்கும். தாய்மை உணர்வுனால அப்போ தான் பிள்ளை பெற்றதுனால அந்த தாய்மை உணர்வு நிறைய எடுத்துகிட்டு போய் தன் குழந்தைகளோட வச்சு பொந்தில் ஒளிச்சு வச்சுட்டு வேட்டை கிளம்பும். நாட்கள் ஓடும். நாட்கள் ஓடினோடனே இந்த அதோட மூணு குட்டிங்க நரி நாலு பேரையும் கூப்பிட்டு, எனக்கு தெரிஞ்ச எல்லா வேட்டை யுக்தியும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன், நீங்கள் வேட்டையாடி அம்மா மிரண்டு போய் அம்மா ஆச்சரியப்படணும், அது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வேட்டையாடிட்டு வாங்க அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமாக நான் மூணு சிங்கக்குட்டி இந்த நரிக்குட்டியும் போகும். ஒன்று ஒன்று பேசிக்கும். யானை அடித்தா தான் அம்மா சந்தோஷப்படுவாங்கன்னு, காட்டெருமை அடித்தா அம்மா சந்தோஷம், காட்டெருமை கறி ரொம்ப அம்மாவுக்கு பிடிக்கும்னு. இதுக்கு பயம் வந்துடும். இது இயல்பு வந்து பயந்தாங்குழி. அந்த இயல்புகள் வந்து யானையை கொல்றது. அது மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு யானை வந்துடும். உடனே நிறைய சொல்லிவிடும், வாங்க எல்லாம் ஒளிஞ்சுக்குவோம், நான் யானை போன உடனே வருவோன்ட்டு. அப்போ தான் மொத மொதல் சிங்கக்குட்டிகள் யானையை திரும்பி பார்க்கும். இது நிறைய யானை போன யானையை அடிச்சுட்டு அப்புறம் பேசிக்கோன்னு சொல்லிட்டு யானையோட ஒரு பெரிய ஃபைட்டை நடத்தி யானையை சாய்ச்சிடும். அப்போ தான் மெதுவாக புதர்லேருந்து சி நரி வரும். நரி வந்தோடனே அது சொல்லிவிடும், இங்கே இருக்காத, இங்கே இருந்தால் நாங்கள் கொன்னுடுவோம், ஓடிட்டோன்னு. நேராக அதை அழுதுட்டு அம்மாட்ட போவோம். ஏம்மா நான் உங்கள் பிள்ளை தானேன்னு. ஆமாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் தம்பி மாதிரி தானே. ஆமாம். அப்புறம் ஏன் என்னை கிட்டக்க வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு. ஏன்னா உங்கள் குலத்தில் யானைகள் கொல்லப்படுவதில்லை. யார் குலத்தில் யானைகள் கொல்லப்படுதோ அவங்க தான் என் குழந்தைங்க. இவர் வேட்டை கிளம்புறேங்கிறாரு, யானையை கொண்டுட்டு வர்றாரா என்னங்கிறது காலமும் தேர்தல் முடிவும் சொல்லணும். வேலை நிறையா கிடக்கு, ஏகப்பட்ட வேலை கிடக்கு, எலெக்ஷன் வேலை. ஒன்று ஒன்றையும் கவனிக்கணும், இல்லைன்னா ஒன்று ஒன்று கிளாஸ் எடுக்கும். இந்த ஆரம்பிச்சிட்டாரு, இந்த கொடியிலேருந்து ஆரம்பிப்பாங்க பாருங்கள். கோர்ட்டுக்கு போவான் பத்து பேர், நிறையா வேலை இருக்குது, நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இவர் வந்தால் நல்லது தானே. புதுசாக ஒரு ஆள் வந்தால் அது ஒரு மாதிரி கலக்கலான்னு இருக்கும்ல, ரொம்ப போர் அடித்து மத மதன்னு போகாமல். ஏன்னா இப்போ நல்லா தரணும். ஃபுல் ஸ்ட்ரென்த்து அண்ணாமலை கொட்டி காட்டிட்டார். எடப்பாடிக்கு வந்து உள்கட்சி பூசலை சமாளிக்க முடியல, அவர் திணறிட்டார். நல்ல ஆட்சியை கொடுத்துருந்தா கூட திணறிட்டார் போன எலெக்ஷன்லையும் எம்பி எலெக்ஷன்லையும். இது நல்ல சமயம்.
சார், ஆனா எதிர்கட்சிகள் எல்லாமே இவருக்கு ஆதரவா இருக்காங்களே சார்.
எந்த கட்சியும் ஆதரவாக இருக்காது எலெக்ஷன் வந்துட்டா. ஆரம்பிக்கும் போது மரியாதை காரணமாக நல்லா ஜெயிச்சிருவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்கன்னு. இவர் கொல்றாரா யானையன்னு பார்ப்போம். அந்த பஞ்சதந்திர கதையிலேருந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இரவுகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆனிச்சு. அதுலேருந்து தான் மிக்கி மவுஸ் எல்லாம் வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் ஆதி விதை பஞ்சதந்திர கதை தான். அதில் இருக்க முக்கியமான கதை உங்கள் குலத்தில் யானைகள் கொல்லப்படுவதில்லை.
மஞ்சள் நிறம், அந்த நிறத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கொடியோட நிறங்கள்.
நேரத்தை வந்து நம்ம ஆளுங்க வந்து மஞ்சள் வந்து மஞ்சள் மகிமையானதுன்னுவாங்க, மங்களகரமானதுன்னுவாங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரன் தான் கலரை முதல்ல இது பண்ணான். ரெட்டுன்னா டெரர், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் ரெட் அடிங்கன்னு சொன்னது. ஏன்னா ஒரு மர்டர் பண்ணிவிட்டு சிரிச்சுக்கிட்டு வரக்கூடாது, அவன் பயந்து வரணும்னு. சிகப்பு பயத்தை பயத்தை கொடுக்கும். ஒயிட் வந்து சரண்டர் ஆகும். அதனால் டாக்டர்ஸ் எல்லாம் ஒயிட்டு போடுங்கன்னா அப்போ தானே உண்மையான வியாதியை சொல்லுவாங்க வியாதிக்காரவங்க. நீங்கள் கப்பலில் பயணம் பண்ணிங்கன்னா கரும் நீளம் மரண பயத்தை காட்டும். அதனால் அதில் க்ரீன் ரூம்னே சில ரூம் இருந்துச்சு. அந்த ரூமில் போய் இங்கிலீஷ்காரன் மட்டும் உட்காந்துருப்பாங்க. அதில் சிகரெட் அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. நான் போய் உட்காந்து அடிக்கும்போது அவர் பின்னாடி நான் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், க்ரீன் வந்து ஃப்ளெக்சிபிள் பண்ணும், அமைதிப்படுத்தும். இவர் சிகப்பு வச்சுருக்காருன்னா ஒரு கட்சியை வழி நடத்துறதுக்கு, ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை வழி நடத்துறதுக்கெல்லாம் அன்பை விட அச்சம்தான் சிறந்தது. அதுக்காக கூட பண்ணுவாங்க. ஆனால் இந்த கொடியை வடிவமைச்சவங்க சும்மா சாதாரணமாக வடிவமைக்கலை, ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப கவனத்தோட ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்று ஒன்றும் இதே தெளிவில் பண்ணுறதுக்கு நாட்கள் இருக்குமா? அது உள்ளார எலெக்ஷன் வந்துடுமா? கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளார எலெக்ஷன் வந்துடலாம்.
இன்னைக்கு கொடி ஆரம்பித்த ரீசன் என்ன சார்? இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி ஆரம்பிப்பதுக்கான காரணம்.
இன்னமும் லேட் பண்ண சொல்கிறீங்களா? இந்த வரப்போகுது இன்னும் ஒரு பதினெட்டு மாதம் கூட இல்லை, எலெக்ஷனை சந்திக்கணுமே, இன்னமும் லேட் பண்ணால் இதுவே ரொம்ப லேட்டு.
விஜய் இனிமே படம் ரிலீஸ் மாதிரி ஒரு ஒரு அப்டேட்டா அப்டேட்டாக கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்து வந்து நான் அடுத்த நிகழ்ச்சியில நான் என்னோட கொள்கை கோட்பாடெல்லாம் வெளியிடன்னு இருக்காரு. இந்த இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது நான்
ஒன்று ஒன்றா அறிவிக்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு வர்றாரு, அறிவிச்சுட்டுமே அவர் கொள்கை தான் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டோமே. இது வெற்றி அடையணுங்க. கொள்கை எல்லாமே தூக்கி ஒரு மூலையில் ஓரமாக வச்சுருங்க, வெற்றி அடைஞ்சிடணும்.
மீண்டும் வெற்றி அடையும் மூன்றெழுத்து மந்திரம் அது எம்ஜிஆர் மாதிரி விஜய்யா?
ஆமாம், வெற்றி முடிவு தான் முக்கியம், வெற்றி தான் முக்கியம். அவர் எல்லா அரசியலையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வரணுன்னா அவருக்கு ஆயுள் எண்பது வயசு. இப்போ இன்னையிலேருந்து கற்றுக்க வேண்டியது தான். முன்னாடியே ரெடி ஆகிட்டார், மனசால் ரெடி ஆகிட்டார். அது சக்ஸஸ் ஆனிச்சுன்னா சக்ஸஸில் ஒரு சைடு போகட்டும். ஆனால் ஒரு எம்ஜிஆர் ஆரம்பித்ததுக்கப்புறம், ஒரு விஜயகாந்த் ஆரம்பித்ததுக்கப்புறம், ஒரு சினிமா ஃபீல்ட்லேருந்து வந்த நடிகன் இவர் ஆரம்பித்தது தான் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. எம்ஜிஆர் அளவுக்குலாம் இல்லை, எம்ஜிஆர் அளவுக்குலாம் இருக்கவே முடியாது. அந்த காலகட்டத்தில் வந்து பொழுதுபோக்கு அம்சமே ரொம்ப கம்மி. ஒன்லி சினிமா மட்டும்தான், டிவி கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ ஆரம்பித்தார். பட்டி தொட்டி எங்கே கிராமத்துலேருந்து, ஸ்கூல்லேருந்து, காலேஜ்லேருந்து, நீதிமன்றத்துலேருந்து எல்லா இடத்துலையும் இதே பேச்சாக இருந்துச்சு. பத்திரிக்கை மட்டும்தான், எல்லா பத்திரிக்கையும் இதை பற்றி எழுதுனுச்சு. அந்த அளவுக்கெல்லாம் அதிர்வலையை இது கொடுக்கல. ஆனால் இதை வச்சு இப்போ இந்த காலகட்டத்தில் யார் ஆரம்பித்தாலும் இவருக்கு மேலே ஆரம்பிக்க முடியுமாங்கிறது சந்தேகம்
ஒருவேளை கமல் மாதிரி சரத்குமார் மாதிரி ஆயிடுவாரோ?
இருக்கலாம். அதாவது இவர் என்ன நோக்கத்தில் இருக்க ஆரம்பிச்சிருக்காரு, நம்மளுக்கு ஒரு பேக்ரவுண்ட் வேணும்னு ஆரம்பிக்கிறாரா, நிஜமாவே சிஎம் ஆகணும், நிஜமாவே நாட்டு ஜனங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரான்னு அவரோட அவரோட உள் முடிவு. இது இல்லை நம்ம சேஃப்டிக்கு ஒன்று வேணும்னு சொல்லிட்டு கமல் ரொம்ப விவரமான ஆள், அவர் ஆரம்பித்து வச்சுட்டு இதெல்லாம் கதைக்காவாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக அது ஒரு சைடில் இருக்கட்டும் அப்படின்னு அவர் வச்சுருக்காரு. அது மாதிரி இவர் நினைக்கணும்ல, இவர் என்ன நினச்சிருக்காருன்னு யாருக்கு தெரியும்?
சரி, ஓகே சார். அடுத்து வருங்காலத்தில் என்ன பண்ணுறாரோ அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம்.
அவசியம்.